ரிஷபராசிக்காரர்களுக்கு அட்சய திருதியே வந்தாச்சு. இந்த வருடம் இந்த அட்சய திருதி அன்றைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் நீங்கள் வந்து அனுகிரகிக்கப்படுகிறீர்கள். ஆசீர்வாதமாக இரண்டு விஷயங்கள் நடக்க போகிறது. பொதுவாகவே உங்களுக்கு ரெண்டு கூடையவர் யாரு அப்படின்னு பார்க்கணும். ரெண்டு கூடையவர் யாருன்னா புதன். இந்த புதன் சம்பந்தப்பட்ட அன்றைய தினம் உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அவங்க சொல்றாங்க, என்று என்ன டைமிங்ல நீங்க நகை எடுக்கலாம்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் அட்சய திருதி அட்சய திருதி வந்தாச்சு. ரிஷபராசிக்காரர்களுக்கு அட்சய திருதியே வந்தாச்சு. இந்த வருடம் இந்த அட்சய திருதி அன்றைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் நீங்கள் வந்து அனுகிரகிக்கப்படுகிறீர்கள். ஆசீர்வாதமாக இரண்டு விஷயங்கள் நடக்க போகிறது. என்ன என்றால், ஒரு நல்ல விஷயம், ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறான், சூப்பர். ராசியிலேயே குரு அமர்ந்திருக்கிறார், சூப்பர். ஆக எப்படி சுத்தி பார்த்தாலும் இவங்க ரெண்டு பேருடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்குது. ராசியில் இருக்கக்கூடிய குரு அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்கிறார். உடம்புல உட்கார்ந்திருக்கிற சுக்கிரன், உடம்புல உடம்புக்கு அதிபதியாகப்பட்ட சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போ இந்த குரு சுக்கிர காம்பினேஷன், இந்த ரெண்டு பேருடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த அக்ஷய திருதி வளமான பலன்களை தான் உங்களுக்கு தரப்போகுது. ஓகே, பொதுவாகவே உங்களுக்கு ரெண்டு குடைவர் யாரு அப்படின்னு பார்க்கணும். ரெண்டு குடைவர் யாருன்னா புதன். இந்த புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் நீங்கள் பணம் எடுக்கணும், அது நகை எடுக்கணும். ஆனால் எடுக்கக்கூடிய நேரம் என்ன, அது வந்து எடுக்கக்கூடிய விஷயம் என்ன, வெள்ளியாகவும் வாங்கலாம் அல்லது தங்கமாகவும் வாங்கலாம். பெரும்பாலும் தங்கம் அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் வெள்ளியாக வாங்குறது நல்லது. காரணம் என்னன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு எட்டுக்குடையவனாக இருக்கிறார். அதனால அந்த மாதிரி பண்ணுறது நல்லது. அல்லது தங்கமும் வெள்ளியும் சேர்ந்த காம்பினேஷனாக வாங்குறது நல்லது. நண்பர்களே, அட்சய திருதி அன்னைக்கு என்னென்ன பண்ணலான்னு ஒரு லிஸ்டே இருக்கு. தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், அதை தவிர இஷ்ட தெய்வ சிலைகள் வாங்கலாம், அதை தவிர அன்றைய தினம் வந்து பிடிச்ச பொருட்களை வாங்கலாம், விலையுயர்ந்த வஸ்திரங்களை வாங்கலாம் என்று என்பது போலெல்லாம் இருக்கு. ஸோ குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்ட வஸ்திரம், அதாவது பட்டு வஸ்திரம், அதான் குரு பகவானுடைய அனுகிரகம். நான் சொல்றது அப்படியே கேளுங்க, உங்களுக்கு நடக்கும். இந்த பக்கமும் பகைச்சக்கூடாது, அந்த பக்கமும் பகைச்சக்கூடாது. அந்த மாதிரி நான் சொல்கிறேன். வெண்பட்டோ அல்லது கல்யாண பட்டோ, நிறைய பேர் கல்யாணத்தப்ப தான் நீங்கள் வந்து கல்யாண வேஷ்டி அன்னைக்கு பார்த்தது சார், அதுக்கப்புறமா அந்த கல்யாண வேஷ்டி வந்து அந்த ஜிகி ஜிகி வேஷ்டி நான் கட்டவே இல்லை சார்.
அதே மாதிரி தான் அப்போது அந்த கல்யாண வேஷ்டி, பெருமாளுக்கு சாத்தரக்கூடிய வெண்பட்டோ அந்த மாதிரியான வேஷ்டி நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து என்ன பண்ண போகிறோம், இந்த வருஷம் கல்யாண நாளில் கட்டுங்க சார். ஸோ அப்போது அந்த கல்யாண வேஷ்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா ஜரிகை வச்ச வேஷ்டி, தங்க ஜரிகை, நல்லா நோட் பண்ணிக்கணும், தங்க ஜரிகை வச்ச வேஷ்டி. அல்லது ஃபுல்லாக நிறைய கோல்டன் ஜரிகை வச்ச புடவை, அது நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கு எடுக்கலாம். த அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு. குரு பகவான் அப்படின்னாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த தங்கம் அது இல்லாமல் குருவினுடையது ருத்ராட்சம் கூட சொல்கிறாங்க. இப்போது அன்னைக்கு நாள் தினம் வந்து நீங்கள் ருத்ராட்சம் மாதிரியான செயின்ஸ் நீங்கள் போடலாம். செயின் கையில் போடுற ஏகமுக ருத்ராட்சம், சின்ன ருத்ராட்சம், நல்லா புரிஞ்சுக்கணும். ஐந்து முகம் இருக்கிறது போடுறது நல்லது. ஐந்து முகம் அல்லது ஆறு முகம் போடுறது சிறப்பு. ஏன்னா ஆறுனா சுக்கிரன், ஆறில் ருத்ராட்சம்னா குரு. ஸோ ரெண்டு மிக்ஸு. ஸோ ரெண்டுத்தையும் டச் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது இது கொஞ்சம் டெக்னிக்கலாக நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம ஜென்ரலாக சொல்லும்போது நம்ம என்ன சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல், டெக்னிக்கலாக என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அன்றைய தினம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஆறுமுக ருத்ராட்சம் வாங்கி போடுறது உங்களுக்கு மிகுந்த சிறப்புகளை தரும். குரு அது அது அன்றைய தினம் உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அவங்க சொல்கிறாங்க, என்றைய என்ன டைமிங்கில் நீங்கள் நகை எடுக்கலாம்னா, சுக்கிரன் உச்சம் பெறும் டைம் உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பன்னெண்டு ஆறுலேருந்து ஒன்று ஒம்பது, பன்னெண்டு ஆறுலேருந்து ஒன்று ஒம்பது அந்த டைமில் எடுக்கலாம். அல்லது காலங்காத்தால அஞ்சே முக்கால்லேருந்து ஆறு ஐம்பத்தொன்று வரைக்கும். அப்போ நகை கடை கண்டிப்பாக திறக்காது, அதனால் அது வேஸ்ட்டு. ஆறு ஐம்பது வரைக்கும். அப்போ மத்தியானம் ஒன்று ஒரு மணிலேருந்து ரெண்டே கால் வரைக்கும், ஒன்னே கால்லேருந்து ரெண்டே கால் வரைக்கும் அதே புதனுடைய ஹோரை வருகிறது. புதனுடைய ஹோரை வரும்போது நான் என்ன செய்யணும், நான் என்ன பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுட்டு நீங்கள் போகணும். போகும்போது கோயிலில் யானையை பார்த்துட்டு போகிறது நல்லது. கோயிலில் யானையை பார்த்துட்டு அப்புறமா போய் நகை எடுங்க. அந்த ந அந்த யானை வந்து உங்களை டைரக்ட் பண்ணும். அது ஏன்னா ரெண்டு கூடிய தனாதிபதி புதன். புதன் அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு மருத்துவர், புதன்னா யானை, புதன்னா வித்யாகாரகன் எல்லாம் சொல்லலாம். அப்போ விஷ்ணு விஷ்ணு சகசிரநாமம் கா ஒரு மேபி காரில் நீங்கள் அட்சய திருதி வாங்க போகிறதா இருந்தால் விஷ்ணு சகசிரநாமத்தை காரில் போட்டுட்டு கேட்டுகிட்டே போகலாம். வனமாலி கதி சாங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ விரக்ஷது ஸ்ரீ வாசுதேவோ விரக்ஷது ஓம் நம இது. அது அழகாக வரும். அந்த வரல அது அது வந்து அந்த அந்த வனமாலி கதி சாங்கி அதை மட்டும் கேளுங்க. இதை நீங்கள் கேட்டுகிட்டே போகணும். பெரும்பாலும் துளசி மாலை வாங்குறவங்க அன்னைக்கு வாங்கலாம். துளசி மாலையில் அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு வெள்ளி முகம் கொண்ட துளசி மாலை. ஏன்னா துளசி மாலைனா புதன், வெள்ளினா சுக்கிரன், ரெண்டுத்தையும் மிக்ஸ். நான் சொல்கிறது எதுக்குன்னா, இங்கே நிறைய பேர் பணக்காரங்களுக்கு சொல்கிறாங்க. நான் பணக்காரங்களுக்கு என்றைக்குமே சொல்ல மாட்டேன், எளிய மக்களோடு பயணிக்கிற மக்கள் கலைஞர் நான். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீங்கள் துளசி மாலை வாங்குவது ஈஸி. ஏன்னா புதன், அந்த புதனோடு சேர்ந்த, ஏன்னா புதன்னா துளசி மாலை, அந்த துளசி மாலையோடு அது வெள்ளி முகம் இருக்கும்போது சுக்கிரனோட அனுகிரகம் என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. அதை நீங்கள் ட்ராவல் அதை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்ததாக அந்த அந்த வள வனமாலை கதி சாங்கி சொன்னேன். ஸோ பச்சை கலர் ஆடைகள்.
அணிந்து செல்லுதல். நம்பர் அஞ்சை பயன்படுத்துங்க. அந்த துளசி மாலையே இருந்தாலும் அதில் ஏதாவது அஞ்சு வர்ற மாதிரி காம்பினேஷன், கூட்டுத்தொகை வந்து அஞ்சு வர்ற மாதிரி காம்பினேஷன் நீங்கள் பண்ணுங்கள். அது எப்படி குருஜி அஞ்சு முகம் அஞ்சு முகம் ருத்ராட்சம் நீங்கள் சொல்லலாம். அஞ்சு நம்பர் லக்ஷ்மி குபேரருடைய யந்திரம், லக்ஷ்மி குபேரருடைய முகம் இருக்கிற மாதிரி ஒரு டாலர் அதில் இருக்கிற மாதிரி பண்ணுறது இன்னும் சிறப்பு. லக்ஷ்மி குபேரர், குபேரர்னா என்னென்னா அப்படி பெரிய தொந்தி குபேரர் இருப்பார், ஒரு வயிற்றை தடவுறது ரொம்ப நல்லது குபேரருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா ராசியிலே இருக்கிற ஒரு குபேரன் சிலை ஒன்று வாங்குங்க. அவருடைய வயிற்று அப்படி தொந்தி அப்படி தடவிட்டு அதுக்கப்புறமா வந்து அவருக்கு முன்னாடி இந்த காயின் அஞ்சு ரூபா காயின் அஞ்சு ரூபா காயின் ஒரு பத்து காயின் அது முன்னாடி போடுங்க. உண்டியலில் சேர்த்து வைங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அதுக்கு அடுத்து நான் இப்போ சொல்கிறது என்னென்னா, இப்போ புதன் எத்தனை டைம் எடுக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, என்ன நகை எடுக்கணும்னு தெரிஞ்சு போச்சு. வெள்ளியில் என்ன வாங்கலாம்? சூப்பர். வெள்ளியில் என்ன வாங்கலாம்? வெள்ளியில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெருமாள் சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஏதேனும் ஒன்று வாங்குங்க. வெள்ளியில் ஒரு சின்ன வெள்ளி டாலர், அதில் பெருமாள் முகம் போட்டிருக்கு வாங்குங்க. அல்லது ஏன்னா பெருமாள்னா இல்லை அன்னைக்கு வந்து வைத்தியநாத சுவாமி யார், அவர் தான் புதன், அதனால் அந்த மாதிரி இருக்கிறத வாங்குங்க, பெருமாளுடைய முகம் போட்ட டாலர். வெள்ளியில் வேற என்ன வாங்கலாம்? வெள்ளியில் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி இருக்கிற மாதிரி, லக்ஷ்மி மட்டும் தனித்து இருக்கிற மாதிரி ஆதி லக்ஷ்மியோட ஃபோட்டோ வாங்க. நின்றுட்டு இருக்கிற லக்ஷ்மி இருக்கும் அப்படி ஆதி லக்ஷ்மியோட ஃபோட்டோ, அதெல்லாம் வந்து நோய் தீர்ப்பவள், அதெல்லாம் வாங்கலாம். தானிய லக்ஷ்மி வாங்கலாம். அன்றைய தினம் சாஸ்திரத்தில் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், பால் அப்புறம் வந்து அது போன்ற விஷயங்கள், பால் பொருட்கள், பழங்கள் போன்றவற்றை நைவேத்தியம் பண்ணலாம். பால் பொருட்கள், பழங்கள். பழங்கள் வரும்போது கூட ஒரு செட்டாக அஞ்சஞ்சு பழம் இருக்கிற மாதிரி பண்ணுங்க. அல்லது ஏதோ ஒரு பழம் மட்டும்தான் கொடுக்க உங்களுக்கு வசதி இருக்குன்னா ஒரே ஒரு பழம் அஞ்சு பழம் கொடுங்க. அந்த மாதிரி பண்ணுங்க. பச்சை வாழைப்பழம் கொடுங்க. பச்சை வாழைப்பழம்னா புதன், அதை நீங்கள் தானம் பண்ணலாம். அந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு நெய் வாங்கி கொடுங்க. நெய் தான் வந்து ரொம்ப பிரதானமான விஷயம். நெய் வாங்கி தானம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணுங்க. ஸோ அட்சய திருதியை தொடர்ந்து கொண்டாட வாழ்த்துக்கள். கண்ணாடி கண்டிப்பாக வாங்குங்க. உங்கள் வண்டியில் ஏதாவது கண்ணாடி உடஞ்சிருந்தாலும் புதிய கண்ணாடி வாங்கி மாட்டுங்க. கண்ணாடி அன்னைக்கு நீங்கள் வாங்குறது பெரிய சிறப்பு. இப்போ நிலை கண்ணாடி, அதுக்கெல்லாம் காசு இல்லை சார், சரி ஓகே, சாதாரண முகம் பார்க்கும் கண்ணாடி வீட்டில் இருந்தால் தூக்கி போட்டு புது கண்ணாடி வாங்குங்க. இனிமேல் அதை வச்சு சேவிங் பண்ணிக்கலாம், ஏதோ ஒன்று முகம் பார்த்துக்கலாம், அழகு பண்ணிக்கலாம். கண்ணாடி வரணும், அவ்வளோதான். அதான் ஸ்பெஷல். அது தெற்கு திசையாக அல்லது மேற்கு திசையாக பார்த்து அந்த கண்ணாடியை நீங்கள் மாட்டணும், இவ்வளோதான். நம்பர் அஞ்சு வர்ற காம்பினேஷனில் மாட்டணும். லக்ஷ்மி வந்தாச்சு. அதனால் இன்னைக்கு முடிஞ்சால் ஸ்ரீசுக்தம் கேளுங்க, ஹிரண்யவர்ணாம் கேளுங்க. சகல விதமான சம்பத்துகளும் பெறுவீர்கள். அட்சய திருதி உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஸோ கோயில் யானையை பார்க்க முடியல, நான் என்ன செய்யறது? கோயில் யானையை பார்க்க முடியலன்னா, கோயில் யானையை நேரடியாக பார்க்க முடியலன்னா ஃபோட்டோக்களில் பாருங்கள், வீடியோக்களில் பாருங்கள். அந்த மாதிரி மொத்தத்தில் அன்றைக்கி அது உங்கள் கண்ணில் படணும், அவ்வளோதான். அதுதான் விஷயம். ஸோ வீட்டில் பொம்மை இருந்தால் கூட சரி, அந்த கோயில் யானை அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் டச் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவும் உருவாகி இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியா வாழ்ற நண்பர்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம், டைரக்ட் Consultation எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.